எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்து புதுசாக ஒரு உணவே மருந்து, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஒரு சப்ஜெக்ட் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கிறது. அதனால இஷ்டம் இருக்கிறவா பாருங்கோ, இஷ்டம் இல்லாதவா பார்க்க வேண்டாம். அப்புறம் வந்து அதாவது இது அப்படின்னு பகுத்தறிவுவாதிகளுக்கானது இல்லை. இது பெரிய மூடியில் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுட்டு இருக்கேன். இதுதான் இதோட மெயினான இதுவே. அதுக்கப்புறம் தேர்த்தம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இருக்கேன். இது சந்தனம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் மாமி நம்ம அப்படின்னு நீங்கள் கேட்பேன். என்னன்னா அந்த நாளில் என்ன அப்போ அதாவது மருந்தீடுன்னு ஒன்று சொல்லுவாள். மருந்து போட்டிருக்கா, அவளுக்கு மருந்து போட்டுட்டா அப்படின்னு. அது ஒருத்தர் வந்து இப்போ என்கிட்ட கேட்டா, அவளுக்கு சொன்னேன், சரி அதை உங்களுக்கும் போட்டுடலாமே அப்படிங்கிறதுக்காக தப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். மருந்தீடுன்னு ஒன்று செய்வா. இங்கே மதுரையில் பார்த்தாலாம் மருந்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இது இங்கே ஒரு பெருசாக நடந்துட்டுருக்கு. அவள் என்னமோ காதில் புஷ்ஷுன்னு ஊதுறா, அப்படி இப்படி மிளகு மிளகா வருது காதுலேருந்து. அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. அது இருக்கலாம், எனக்கு அதை பற்றி தெரியல, தெரியாத சப்ஜெக்ட் பற்றி நான் பேச மாட்டேன். ஆனால் இங்கே மருந்து இடுன்னு இது பண்ணுறா. ஆனால் அதை எடுத்தோன்னா அவள்லாம் வயிறு புண்ணாயிடுறதுங்கிறா. அந்த வயத்தை புண்ணுக்கு அவளே சொல்லி அனுப்புகிறா, இப்படி இப்படி நீங்கள் சாப்பிடணும், காரம் புளி சேர்த்துக்கூடாதுங்கிறா. இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதுக்கு நம்ம பக்கத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாட்டி என்ன சொல்லுவா அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் வந்து கேட்பாங்க, அம்மா என் புருஷனுக்கு மருந்து போட்டாங்கம்மா, என் பொண்டாட்டிக்கு மருந்து போட்டாங்கம்மா, அதை எடுக்கணும்மா, என்னம்மா பண்ணுறதும்பா. அப்போ பாட்டி சொல்லுவா. அந்த மருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்க, இது என்னன்னா பாட்டி என்ன பண்ணுவாங்க முதல்லன்னா, அவள் வயறு இருக்கு பத்தலா, யாருக்கு அப்படி போட்டிருக்கான்னு சொல்கிறாளோ அவளை படுக்க வச்சுருவாள். படுக்க வச்சுட்டு, இது நல்ல சந்தனம், அஷ்டகந்தம்னு பேர், ஆயுர்வேதிக் சந்தனம். கலப்பு மரக்கட்டை வாசனை இந்த சென்டட் அதெல்லாம் கிடையாது. இது ஒரிஜினல் சந்தனம். இந்த சந்தனத்தை நல்லா குழச்சி எடுத்துப்பா. அவளை படுக்க வச்சு அவளுடைய வயறு இருக்குது பத்தலா, வயத்தில் நல்லா இன்னும் கூட கெட்டியாக கரைச்சிப்பா. அது கொஞ்சம் பாருங்க நீர்க்க இருக்குது. இதை விட இன்னும் நல்லா கெட்டியாக கரைக்கணும். கரைச்சி இப்படியே தடவுவா. இப்படி தடவினா இது என்ன ஆகும்னு கேட்டால, இந்த சந்தனம் பரவலாக கொஞ்ச நாளில் எல்லா இடமுமே இது காஞ்சி போயிடும். புரியுறதா உங்களுக்கு? ஆனால் மருந்தீடு இருந்தது, இப்போ இந்த இடத்துல மருந்து இருக்குன்னா இந்த இடம் மட்டும் அப்படியே காயாது. இது ஃபுல்லாக அப்படியே ஈரமாகவே இருக்கும். தொப்புளை சுற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வயத்தில் தடவிருப்பாள். தடவிட்டால்னா எந்த இடத்துல மருந்து இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இந்த சந்தனம் காயாது. அப்படின்னா அவளுக்கு மருந்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்ன பண்ணுவான்னா, பாகல் கொடி இருக்குது பத்தலா, பாகக்கொடி, மிதி பாகல்னு சொல்லுவா, குட்டி குட்டியாக இருக்கும் பாகக்காய், பெரிய பாகல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாகை இலையை எடுத்துப்பா. அதை எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா அப்படி கசக்கிட்டு உன் கையை காட்டுமா, உள்ளங்கையை காட்டு, இப்படியே புழிஞ்சிருவா கையில். இந்த பாகல் சாறு இருக்கு பாருங்க, அதை இப்படியே புழிஞ்சிருவா. அவளுக்கு மருந்து இல்லைன்னா, இது பாகல் தண்ணின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, நான் வெறும் தண்ணி தான் குத்துறேன். இப்போ அவளுக்கு மருந்து இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? அது பாருங்க, இந்த தண்ணி என்ன ஆகும்னா இப்படியே கொட்டிடும். மருந்து இல்லைன்னா. இருக்குன்னா இந்த இது நம்ம அந்த சாறு பாகல் இலை சாறு இப்படி புழிஞ்சு விட்றோம் பாருங்க, அப்படியே உறைஞ்சிரும். உறைஞ்சு அப்படியே கெட்டியாக இங்கேயே நின்றுடும். அந்த தண்ணி ஓடாது. இப்படித்தான் வந்து அவளுக்கு மருந்தீடு இருக்கான்னு கண்டுபிடிப்பா. இது ரெண்டு முறை. ஒன்று நான் சொன்னேன் பத்தில உங்களுக்கு சந்தனம், அந்த இடம் மட்டும் அப்படியே காயாமல் நிற்கும்னு சொன்னேன் பாருங்க, அது ஒரு முறை. வயத்தில் பாகலாக இருந்ததுன்னா அப்படி உள்ளங்கையில் அப்படி விடுவா. விட்டா அப்படியே உறைஞ்சி அப்படியே இதில் அப்படியே கெட்டியாக குளம் மாதிரி நின்றுடும். மருந்து இல்லைன்னா அப்படியே தண்ணியாக நம்ம எப்படி தண்ணியாக புழிஞ்சிருக்கோமோ அது அப்படியே ஓடிடும். இப்படி தான் மருந்தீடு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிப்பா. இப்போ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுடுத்தோம்னா அவளுக்கு என்ன மருந்து பண்ணுவான்னா, நல்லா அப்படி பெரிய மூடியில் ஒரு மூடி தேங்காய், இது பெரிய மூடி, ஒரு மூடி இருக்குது பாருங்க ஃபுல்லாக எவ்வளோ தேங்காய் இருக்குது தெரியறதா உங்களுக்கு? இப்படி ஒரு மூடி தேங்காய் எடுத்துட்டுருவா. இதை ஜலத்தை கொட்டி அண்ணா அப்படி ஜலம் குத்தின்றுவா. அரைம்மா இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, தேங்காயை நம்ம நல்லா அரைச்சி நல்லா இதில் வடிகட்டி இதில் குத்தி வச்சுட்டேன். இது வந்து ஒரு சேர் டம்ளர் அப்படிம்பா ஊரில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் சேர் கணக்கு. இது ஒரு சேர் டம்ளர்னு சொல்லுவா. எம்எல்க்கு பார்த்தோம்னா 300 ml, 1/4 லிட்டர்லேருந்து 300 ml வரைக்கும் கொடுக்கலாம். இப்போ இது அநேகமாக 275 இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 300க்கும் 1/4 லிட்டருக்கும் நடுவில் இருக்குது. ஒரே பால் தான். 2-3 பால்லாம் நம்ம தேங்காய் பால் காடி பாலுக்கு எடுப்போம்னா அப்படி இல்லை. நல்லா பியூராக அரைச்சி ஒரே ஒரு பால் அதை மட்டும் இப்படி எடுத்துக்கணும். எடுத்து அந்த மருந்தீடு இருக்குன்னு சொல்கிறா பார்த்தலா அவளுக்கு இதை இப்படியே சாப்பிட கொடுத்துடணும். இதில் வெல்லம் சர்க்கரை அதெல்லாம் எதுவும் உப்பு எதுவும் கிடையாது. இந்த பாலை அப்படியே பியூர் பால், ஃபஸ்ட்டு பால் எடுக்க வேண்டியது. இது இப்படியே அவளை சாப்பிட கொடுத்துட வேண்டியது. கொடுத்தாச்சுன்னா அந்த வயத்தில் வந்து மருந்துங்கிறது இப்படி கருப்பாக கட்டி மாதிரி இப்படி இருக்குமா. அது சாப்பாட்டில் கலந்து கொடுத்துருவாளாம் அவளுக்கு தெரியாமல். அது உள்ளுக்குள்ளே போய் வயத்துக்குள்ளே இருக்குமா. இது எதுக்காக கொடுக்குறோன்னா அவளுக்கு கொஞ்ச நாளில் என்ன ஆகிடுமான்னா பயங்கர வயத்த வலி வந்துருமா. வயத்த வலி, வயத்து பிரட்டல், வாந்தி இப்படி எல்லாம் பண்ணுவாளாம். அதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்களாம். ரெண்டாவது என்னென்னா கொஞ்ச நாளில் அதில் முடி முளைச்சிருமா. முடி முளைச்சிடுத்துன்னா அது வயத்துக்குள்ளேயே வெடிச்சிருமா. வெடிச்சிடுத்துன்னா உசுருக்கே ஆபத்துன்னு சொல்கிறா. அதெல்லாம் பற்றி எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியாது. பட் இது தெரியும். இது பியூர் தேங்காய் பால் யார் வேணாலும் சாப்பிடலாம், இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. அதனால நான் உங்களுக்கு இதை போடுறேன். மருந்தீடு அப்படின்னா என்ன கொடுக்கலாம் அப்படின்னா இதுதான் அதுக்கு மருந்து. இதை சாப்பிட்டாச்சு அப்படின்னா அது அப்படியே அவளுக்கு வந்து லூஸ் மோஷனாக போகும். இதை சாப்பிடும்போது அதில் இந்த மருந்தீடு சரியாயிடுமா. இது அந்த நாள்லலாம் என்னன்னாக்கா அவளுடைய சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாளாம். ஒய்ஃபு சொன்னது கேட்கணும், இல்லைன்னா ஹஸ்பண்ட் சொன்னது கேட்கணும், மாட்டு பொண்ணு சொன்னது கேட்கணும் அப்படின்னு அவள் சொன்னது கேட்கணுங்கிறதுக்காக அந்த மருந்தீடுன்னு பண்ணி அவளுக்கு சாப்பாட்டில் கலந்து கொடுத்துருவாளாம்.
நான் வெஜிடேரியன்னா அவளுக்கு நான்வெஜ்ஜில் கலந்து கொடுப்பாளாம், வெஜிடேரியன்னா வெஜிடேரியனில் கலந்து கொடுப்பாளாம். கொடுத்தா அவ சொல் பேச்சு கேட்பாம்பா. இந்த லவ் பண்ணுறது அது இது அது மாதிரிலாம் எதுதோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்மளே தெரியாதவளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், அதனால அதோட நான் நிறுத்திக்கிறேன். அப்படியெல்லாம் செல்வானாம். அந்த மாதிரி ஏதாவதுன்னா அதுக்கு மெடிசன் இதுதான் அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்களுக்கு இதை நான் காமிச்சிருக்கேன். சிம்பிளாக இருக்கு பத்தில. இதை பண்ணி மருந்து இருக்கோ இல்லையோ, வெறும்னா கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வயிற்றுவலிக்கிறது அப்படின்னு தோணித்துட்டேன், இப்படி பியூர் பால் அரைக்க தேங்காய் பால் ஒரு டம்ளர் ஆற்றுல இருக்கிறவளுக்கு கொடுத்து விட்டுருங்க, கவலை விட்டுது. அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதை பற்றி உங்களுடைய மேலான என்னுடைய என்ன சொல்கிறது இல்லை, என்னுடைய அன்புக்கு இனியவர்கள்லாம் உங்களுடைய மேலான கமெண்ட்டுகளை கொடுக்கோ, நான் பார்த்துக்கிறேன்.
கருத்துக்கள்.
சரி, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped.